Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் ரயில்வே துறையில் சில முக்கியமான விஷயங்கள் நடைபெற இருக்கிறது. மைசூரிலிருந்து சென்னைக்கு வந்தே பாரத் ரயிலும், மைசூர் மயிலாடுதுறை ரயில் கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. மேலும் சில ரயில்களுக்கு நிறுத்தங்களானது வழங்கப்பட இருக்கிறது. இது தவிர கோயம்புத்தூர் வழியாக திருப்பதிக்கு ஒரு புதிய ரயிலும் இயக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ அது நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் மார்ச் 12 அன்று இந்தியா முழுவதும் 12 வந்தே பாரத் ரயில் சேவைகள் துவங்கப்பட இருக்கிறது. இந்த 12 வந்தே பாரத் ரயில்களையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். அதில் ஒன்று நமது தமிழகத்திற்கு அலாட் செய்யப்பட்டிருக்கிறது. மைசூரிலிருந்து சென்னை சென்ட்ரல் இடையே இயக்கப்பட இருக்கிறது. தற்போது சென்னை சென்ட்ரலிருந்து மைசூருக்கு காலை நேரத்தில் ஒரு ரயில் இயக்கப்படுவது போல் மறுமார்க்கத்தில் மைசூரிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. ஆனால் இந்த ரயிலானது மைசூரிலிருந்து இயக்கப்படுவதற்கு பதிலாக குறைந்த காலகட்டத்திற்கு வந்து SMVT பெங்களூரிலிருந்து இயக்கப்பட இருக்கிறது. இதன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைசூர்ல தற்போது அந்த பிட் லைன்ல வந்து வந்தே பாரத் ரயில்களை பராமரிப்பதற்கான பணிகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பணிகள் அனைத்தும் முடிந்தவுடன் இந்த ரயில் மைசூரிலிருந்து இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. அதுவரை SMVT பெங்களூரிலிருந்து இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரல் வரை இயக்கப்பட உள்ளது. அதன்படி இந்த ரயிலானது மைசூரிலிருந்து காலை 6 மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மதியம் 12:20 மணிக்கு வந்து சேரும்படியும், மறுமார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலிருந்து மாலை 5 மணிக்கு புறப்பட்டு மைசூருக்கு இரவு 11:20 மணிக்கு சென்று சேரும் வகையில் நேரமானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த ரயில் SMVT பெங்களூரிலிருந்து இயக்கப்பட உள்ளது. அதன்படி SMVT பெங்களூரிலிருந்து காலை 7:50 மணிக்கு புறப்படும் மற்றும் SMVT பெங்களூருக்கு இரவு 9:30 மணிக்கு சென்று சேரும். இந்த அடிப்படையில் தான் இந்த வந்தே பாரத் ரயிலானது மறுமார்க்கத்தில் இயக்கப்பட இருக்கிறது. பிட்லைன் பணிகள் முடிந்தவுடன் இந்த ரயில் நேரடியாக மைசூரிலிருந்து இயக்கப்படும். அதுவரை பெங்களூரிலிருந்து சென்னை இடையே மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. இதே போலவே மைசூர் மயிலாடுதுறை இடையே இயக்கப்படும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்படுவதாக ரயில்வே வாரியமானது அறிவித்திருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 16232 16231 என்று அழைக்கப்படும் மைசூர் மயிலாடுதுறை தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது விரைவில் கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்பட உள்ளது. அதன்படி மாற்றியமைக்கப்பட்ட நேரம்படி மைசூரிலிருந்து மாலை 4:15க்கு புறப்பட்டு கடலூர் துறைமுகத்திற்கு மறுநாள் காலை 8:35 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கடலூர் துறைமுகத்திலிருந்து மாலை 3:40க்கு புறப்பட்டு மைசூருக்கு காலை 8:35 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலின் நீட்டிப்பு தேதியை கூடிய விரைவில் தெற்கு ரயில்வேயானது வெளியிடும். தற்போது ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. மேலும் இந்த ரயில் பெட்டிகளுடன் பெட்டி பகிர்மானம் செய்து கொண்டு வரும் ட்ரெயின் நம்பர் 16233 16234 என்று அழைக்கப்படும் இந்த ரயிலானது தினசரி ரயிலாக மாற்றப்பட்டு இதன் பெட்டி பகிர்மானம் நீக்கப்பட்டு தனி பெட்டிகள் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது இந்த மைசூர் ரயில் கடலூர் போர்ட் போறதோட அகைன் கடலூர்லேருந்து மைசூருக்கு தான் போகும், திருப்பி திருச்சிக்கெலாம் வராது. ஸோ மயிலாடுதுறை டு திருச்சி போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா தினசரி ரயிலாக மாற்றப்பட்டு அந்த ரயிலுக்கு தனி பெட்டிகள் வழங்கப்படும் என்பதையும் ரயில்வே வாரியமானது தெரிவித்திருக்கிறது. இதே போலவே மயிலாடுதுறை செங்கோட்டை மற்றும் திண்டுக்கல் விழுப்புரம் இடையே இயக்கப்படும் இந்த இரண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் வடமதுரை ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்படுவதாக இந்திய ரயில்வே வாரியமானது அறிவித்திருக்கிறது. இந்த ரயில்களுக்கான நிறுத்தம் கூடிய விரைவில் வழங்கப்பட இருக்கிறது. தற்போது ரயில்வே வாரியம் இதற்கான ஒப்புதலை வழங்கி இருக்கிறது. இதே போலவே கோயம்புத்தூர் வழியாக திருப்பதிக்கு வாரம் இருமுறை ரயில் சேவையானது துவங்கப்பட இருக்கிறது. திருப்பதி கொல்லம் இடையே புதிய ரயிலானது வருகின்ற மார்ச் 12 அன்று துவங்கப்பட இருக்கிறது. இதன் துவக்க விழா கொல்லத்தில் நடைபெற இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ரயில் சேவையை கொடியசைத்து துவங்கி வைக்க இருக்கிறார். அதன்படி இந்த ரயில் திருப்பதியிலிருந்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை 4:40ற்கு புறப்படும் ரயில் கொல்லத்திற்கு மறுநாள் காலை 6:20ற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் காலை 10 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருப்பதிக்கு மறுநாள் காலை 3:20 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் நிறுத்தங்கள் சித்தூர், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், திருவல்லா, செங்கனாசேரி, செங்கனூர், காயம்குளம், செங்கனாசேரி, மாவேலிக்கரா ஆகிய நிறுத்தங்கள் இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற 12ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ரயிலை கொல்லத்திலிருந்து கொடியசைத்து துவங்கி வைக்க இருக்கிறார். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.